ஆனால் இந்த வைத்தியசாலை வட்டாரத்துக்குள் சென்று ஒரு அடாவடித்தனமாக, அதுவும் மகப்பேற்று விடுதிக்குள் இரண்டு யூடியூபர்ஸோடு இந்த அர்ஜுனா அவர்கள் சென்று வீடியோ எடுப்பதும், அங்கிருந்த வைத்தியரை இழுத்தெறிந்து விட்டு அந்த கதிரையில் இருப்பதற்கும் இவர் யார்? இவர் இந்த வழக்கின் ஒரு விசாரணை அதிகாரியா? அல்லது இந்த விடயம் தொடர்பில் இவர் என்ன, அதாவது மாகாண அரசோ மத்திய அரசோ இவருக்கு ஏதாவது இந்த விடயம் தொடர்பில் விசாரிக்க சொல்லி ஏதாவது சொல்லி இருக்கின்றார்களா? இல்லை. உண்மையில் இந்த விடயத்தை அவர் கையாண்டிருக்க வேண்டிய விடயம் எவ்வாறெனில், நிச்சயமாக அங்க வைத்தியசாலை இவருடைய மருத்துவ துறையில் இருக்கின்ற அறிவு சரியான முறையில் எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கும் என்று சொன்னால், இந்த விடயத்துக்கு பின்னால் ஒரு மருத்துவ கவனயீனம் சரியாக இருக்கின்றது என்பதை சரியாக சொல்லியிருப்பார் என்று சொன்னால், நாங்கள் சட்டத்திட்டத்துக்கு அமைவாகத்தான் நகர வேண்டும். ஆனால் இவர் அங்கு சென்று சட்டமுரணாக இவர் செயற்பட்ட விடயத்தை எந்த விதத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தம் அடைகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகணும்னு ஒரு சின்ன ஒரு கதை, இன்றைக்கு படித்த ஒரு கதை. அதாவது ஒரு நோயாளி டாக்டரை பார்த்து கேட்டார், டாக்டர் டாக்டர் நான் தானே பிழைக்க மாட்டேன், எனக்கு என்னத்துக்கு ஆப்ரேஷன் செய்தீங்க என்று. இதற்கு நோயாளி சொன்ன பதில் என்ன, டாக்டர் சொன்ன பதில் என்னன்னு பார்த்தீங்களா இருந்தால், நீ பிழைக்க மாட்டேன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் நான் பிழைக்கணுமே என்று டாக்டர் சொன்னார். ஸோ அப்படித்தான் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னாரன் பல இடங்களில் இருக்கிற எங்கண்ட தமிழ் டாக்டர்மார். ஸோ இந்த டாக்டர்மார் என்று இவர்களை சொல்கிற விட இவர்களை நாங்கள் காசு பைத்தியங்கள் என்று நாங்கள் சொல்லுவோம். தயவு செய்து நல்லவர்கள் இதில் விலத்தி நில்லுங்கள். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைக்கில் வடை சுட்டு கொண்டிருக்கும் ஒரு சிங்கம், அதாவது பல கேள்விகளை எழுப்பியிருக்கு டாக்டர் அர்ச்சுனா நோக்கி. அதாவது டாக்டர் அர்ச்சுனா செய்தது நியாயம் இல்லை, டாக்டர் அர்ச்சுனா ஒரு கெட்டவன் என்ற மாதிரி சோடினில சோடிச்சு கொண்டு போகிறார்கள். அதாவது டாக்டர் அர்ச்சுனா அதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு தாய், இளம் தாய் ஒன்று இறந்ததுக்கு போய் கேட்டது தப்பா? ஒரு நாட்டு குடிமகன் ஒரு நாட்டில் நடக்கிற பிரச்சனையை தட்டி கேட்டால் அந்த நாட்டு அரசாங்கம் இன்னும் அந்த குடிமகனை ஊக்குவிக்க வேணும். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பிரான்சில் ஒரு புள்ளி ஒன்று அதாவது மாடியிலேருந்து விழப்போகுது. அந்த புள்ளியை அந்த தீயணைக்கும் படை வந்து காப்பாற்றக்கு முன்னம் அந்த நாட்டு குடிமகன் ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர், ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர், அவர் அந்த மாடியிலேயே வெளியால் லிஃப்டில் போயில வெளியாலேயே ஏறி போய் அந்த புள்ளியை ஒற்றை கையில் தூக்கி அப்படியே பல்கனுக்குள்ளே போகிறார். ஸோ அதுக்கு பிறகு ஒரு கருப்பினத்தவர் என் பிள்ளையை தொட்டு விட்டார் அது இதுண்டு அங்கே ஆர்ப்பாட்டமோ இல்லாட்டி அங்கே ஒரு இதோசி நடக்கவில்லை. அந்த கருப்பினத்தவருக்கு அங்கே அந்த பிரான்ஸ் அதிபர் தீயணைக்கும் படையில் வேலை கொடுத்திருக்கிறார். ஸோ வேலை இல்லாமல் தெரிஞ்சவனுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இது அந்த நாடு, இது நாட்டை ஊக்குவிக்கிறது இது. ஆனால் நம்ம நாடு அப்படியா இல்லை. நம்ம நாட்டில் இந்த கர்மங்கள் வாயில வடை சுடுறது எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு, அதாவது இவர்கள் வடை சுட்டா ஏன் ஏற்றுக்கொள்றாங்கன்னா, இவர்கள் பணக்காரர்கள், இவர்கள்ட்ட காசு இருக்குது, இவர்கிட்ட காசு எல்லாருக்கும் பங்கு போய்கொண்டு இருக்குது. புணத்தை விற்று காசு உழைக்கக்கூடியது, அந்த பணத்தை விற்று காசு உழைச்சா எல்லாருக்கும் போகுது, கண்ணை விற்று காசு உழைச்சா எல்லாருக்கும் போகுது. அப்போ எல்லாருக்கும் போய்க்கல, எல்லாரும் பொத்தி கொண்டு தான் இருந்தாகணும்.
என்றால் அங்கத்த நிலை. ஸோ அதால ஒரு நாட்டுக்காக கேள்வி கேட்கிறவன், நாட்டுக்காக கேள்வி கேட்கிறவனுக்கு அங்கே ஊக்குவிக்கிற எண்ணம் அந்த நாட்டிலேயே இல்லை. அதால அந்த இலங்கை நாடு உண்மையாக சொல்லப்போனால் நாசமாக இருக்கு. அந்த நாசமாக இருந்தால் மட்டும் போதாது, ஒரு ஏழைகள் இன்னும் ஏழைகளாகி கொண்டிருக்கிறார்கள், பணக்காரன் இன்னும் பணக்காரன் ஆகி கொண்டிருக்கிறான். அதாவது கண்ட கண்ட எல்லாரும் இப்போ காசு வாங்கண்டு கேட்குற அளவுக்கு, வாயில வாயிலிருந்து காசு வாங்கண்டு கேட்குற அளவுக்கு அங்கே நிலைமையை ஆக்கி வச்சிருக்கு அந்த அரசாங்கம். ஸோ அதற்கு மெயின் காரணம் அங்கே உள்ள இந்த வாயில வடை சுடுற கர்மங்கள் தான். மக்களே, ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. இங்கிலாந்தில் மூன்று பேர் தான் இறந்தது, மூன்று குழந்தைகள் இறந்தது, 3 லட்சம் மக்கள் ரோட்டில். ஸோ அதே மாதிரி இந்த நாட்டுக்கு ஒருவன் இறந்தா 1 லட்சம் ரோட்டில் வந்தால் கூட, ஏன் 1 லட்சம் கூட, ஒருவன் வந்தால் 1000 பேர் ரோட்டுக்கு வந்தால் கூட அந்த நாட்டை நீங்கள் வென்றெடுக்க முடியும். அதாவது அந்த நாட்டில் உள்ள இந்த மருத்துவ பைத்தியங்களை கலைக்க முடியும். மன்னிக்க வேணும். நன்றி, வணக்கம்.